வணக்கம். என்னுடைய முதல் படம் தொண்ணூத்தாறு வெளியானப்ப இது ஆட்டோகிராஃப் மாதிரி இருக்கு அப்படின்னு சிலர் சமூக வலைதளங்கள்ல பேசியிருந்தாங்க. அந்த படத்தோட நூறாவது நாள் ஃபங்க்ஷனுக்கு சேரன் சார் வந்திருந்தாங்க. அப்ப என் படத்துக்கு ஆதரவா இல்ல ஆட்டோகிராஃப் வேற தொண்ணூத்தி ஆறு வேற, தொண்ணூத்தி ஆறா தொண்ணூத்தி ஆறா பாருங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஆனா எனக்கு என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா, அது பெருமை தானே, எனக்கு என் படத்தை வந்து ஆட்டோகிராஃபோட ஒப்பிட்டு பேசுறாங்கன்னா அது எனக்கு பெருமை தானே, அதை அப்படியே விட்டுருங்களா சார், ஏன் இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா ஆட்டோகிராஃப்ங்கிறது வந்து தமிழ் சினிமாவோட ஒரு பெருமை அது. ஏன்னா அந்த படத்துல அப்பவே பாத்தீங்கன்னா ஒரு மூணு காலகட்டத்தை சொல்லியிருப்பாங்க. அந்த மூணு காலகட்டத்தை வந்து ரொம்ப அதை துல்லியமா சொல்லியிருப்பாங்க. அது பர்ஃபார்மன்ஸ், லொகேஷன்ஸ், ஆர்ட் டைரக்ஷன் மட்டும் இல்லாம சினிமாட்டோகிராஃபர்ஸே மூணு பேர் அந்த படத்துக்கு. ஏன்னா அந்த லுக், அந்த டிஃபரன்ஸை காட்டணும் அப்படின்னு அதை அவ்வளோ சரியா செஞ்சிருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு முயற்சியை வந்து நம்ம இன்டர்நேஷனல் ஃபிலிம்ஸ்ல பார்த்திருப்போம், ஆர்ட் ஃபிலிம்ஸ்ல பார்த்திருப்போம். இப்படி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மூவில, அதுவும் தமிழ் சினிமால அது முதன்முறை. எனக்கு எப்பவுமே ஒரு ஒரு வருத்தம் உண்டு. ஏன்னா என் ஜென்ரேஷன், எனக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் இந்த படத்தை பார்த்துருக்கோம். எங்களுக்கு அது எங்களை மாதிரி ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு வந்து அது ஒரு பாடமாவே அது இருந்திருக்கு. பட் இந்த ஜென்ரேஷன்ல இருந்த ஆடியன்ஸா இருக்கட்டும், இல்ல ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து அந்த படத்தை பார்த்திருக்காங்களா? ஏன்னா ஓடிடி எல்லாம் வராதுக்கு முன்னாடி வந்த ஒரு படம் அது. ஸோ இதை பார்த்திருக்காங்களா, அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சதா அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு குறை இருந்துகிட்டே இருந்தது. இப்ப அந்த குறை நிவர்த்தி ஆக போகுது. ஏன்னா வர்ற நவம்பர் பதினாலாம் தேதி குழந்தைகள் தினத்தன்று ஆட்டோகிராஃப் படம் தியேட்டர்ஸ்ல ரீ ரிலீஸ் ஆகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாம் கண்டிப்பா தியேட்டர்ல வந்து இந்த படத்தை பார்க்கணும். இது உங்களுக்கு ஒரு புது அனுபவமா மட்டும் இல்ல, நீங்க பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மிக்க நன்றி.